ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ரூபாயாக சேர்த்து தான் வந்து நகை எடுக்கிறோம். அப்படி நம்ம முழுசாக பெரிய நகையாக எடுக்க முடியலன்னா கூட சின்ன சின்ன காயினாக ஒரு கிராம், ரெண்டு கிராம், மூணு, நாலு கிராம் இந்த மாதிரி நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காயினாக வாங்கி சேர்த்து பிறகு நகை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம நகை சேர்த்துட்டு வருவோம். அப்படி நம்ம கஷ்டப்பட்டு வாங்குகிற காயினையும் கூட போலியாக இப்போ விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? உண்மையிலேயே எனக்கு அது ரொம்ப ஷாக்காக தாங்க இருந்தது. ஏன்னா எனக்கு முன்னாடி தெரியாது இந்த மாதிரி இதில் போலி காயின் வருது அப்படின்னு சொல்லி. அது எப்படி கண்டுபிடிக்கிறது, நம்ம வாங்குகிற கடையில் அதை எப்படி பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு அது ஒரு உந்துதலாக இருக்கும். அடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க கடைசியாக. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே வந்து எனக்கு நகைக்கடைக்காரர் சொல்லி தான் எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இது எப்படின்னா, நம்ம நைன் ஒன் சிக்ஸ் காயின் வாங்குகிறோம் இல்லைங்களா? காயின் வாங்கும்போது ஒரு சிலதில் லக்ஷ்மி படம் இருக்கும், ஒரு சிலதில் அந்த தலை இருக்கும், இன்னொரு பக்கம் நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்றது இருக்கும். அந்த நைன் ஒன் சிக்ஸ் எத்தனை கிராமோ அது இருக்கும். அடுத்து வந்து அந்த கடையோட பேர் பேர் இருக்கும், கடையோட பேர் இருக்கும். இந்த இந்த ஒரு சில காயினில் அது இருக்காது. இந்த விஷயத்த தான் அவர் அவ எனக்கு சொன்னார். நான் எப்படின்னா, நாங்கள் வந்து நகை எடுக்க போயிருந்தப்போ அவர் ஒவ்வொரு காயினாக வந்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஏன் அதுதான் நைன் ஒன் சிக்ஸ் போட்டிருக்கேன், நீங்கள் ஏன் திருப்பி அதை செக் பண்ணுறீங்க, நைன் ஒன் சிக்ஸ் தானே, நாங்கள் பார்த்து தானே வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இல்லை மேடம், இது வந்து நைன் ஒன் சிக்ஸ்னு யார் வேணாலும் வந்து நீங்கள் நூறுரூபா கொடுத்தீங்கன்னா சீல் அடித்து கொடுத்துருவாங்க. ஆனால் இது செக் பண்ணி தான் நாங்கள் வாங்குவோம். நைன் ஒன் சிக்ஸ் அப்படி இல்லைன்னா எங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் இவ்வளோ செக் பண்ணுறீங்க, ஆனால் எங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்ற மாதிரி நான் கேட்டதுக்கு, இல்லை இங்கே பாருங்கள், இதில் கடை பேர் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு காயின் வாங்குறீங்கன்னா அதில் அந்த கடை பேர் இருக்கணும், அதோட nine one six hallmark symbol இருக்கா பாருங்கள். ஒன்று கடை பேர் இருக்கணும், இல்லை ஹால்மார்க் சிம்பிள் இருக்கணும். அந்த நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கிறத மட்டும் நம்பி நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா வந்து எயிட்டீன் கேரட் பதினெட்டு கேரட் தங்கத்தையே வந்து இப்போது நகை விலை ஏறிட்டே இருக்கிறதுனால இந்த ஹால்மார்க் சிம்பிள் போட்டு இந்த நைன் ஒன் சிக்ஸுன்ற ஹால்மார்க் சிம்பிள் இல்லை நைன் ஒன் சிக்ஸுன்ற அந்த சீல் அடித்து இப்போ இடையில விற்கிறாங்க. அதனால நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் மேடம் வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். நீங்கள் வாங்கும்போது வந்து இந்த கடையோட பேர் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா பாருங்கள், அங்கேயே செக் பண்ணி நீங்கள் வாங்குறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னார். இந்த விஷயம் எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாதுங்க. இதில் போலி காயின் வருது, இந்த மாதிரி எயிட்டீன் கேரட்டை வந்து நைன் ஒன் சிக்ஸ்ன்னு சொல்லி விற்கிறாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது. எனக்கு இது புதுசாக இருந்தது. அதனால தான் அதை வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.